கோயிலுக்கு முன்பு அமர்ந்திருந்த பிச்சைக்காரர்களுக்கு வேலு தன்னுடைய மகன் கையில காசை கொடுத்து, இந்த காசை கொண்டு போய் அவங்களுக்கு போடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். உடனே அந்த சிறுவனை வந்து அப்பா கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போய் எல்லா பிச்சைக்காரருடைய தட்டுலையும் வந்து காசை போட்டுக்கிட்டே வரான். அப்ப வந்து கொஞ்சம் தள்ளி ஒரு வயதான அம்மா வந்து படுத்திருக்கிறத கவனிக்கிறான். அந்த அம்மாவுக்கு போட இவங்க கிட்ட காசு இல்லை. அந்த அம்மா பாக்குறதுக்கு முடியெல்லாம் சடைபிடித்து துணியெல்லாம் கிழிந்து ரொம்ப மோசமான நிலையில படுத்திருந்தாங்க. அப்போ அந்த சிறுவன் ஓடி போய் அப்பா கிட்ட, அப்பா நீ கொடுத்த காசெல்லாம் போட்டுட்டேன், அந்த அம்மாக்கும் காசு போடணும், காசு தீர்ந்துருச்சு, காசு கொடு அப்படின்னு சொல்லி மகன் கேட்கறான். உடனே வேலுவும் தன் அந்த சிறுவனோட கையில காசை கொடுத்து விடுறான். அந்த சிறுவனும் வேகமா ஓடி வந்து அந்த பிச்சைக்காரிக்கு அருகில் இருந்த அந்த ஒரு தட்டுல வந்து காசை தூக்கி போடுறான். அவன் காசு போட்டதுமே அந்த சத்தம் கேட்டதுமே மெதுவாக கண் விழித்து அந்த பிச்சைக்காரி பாக்குறாங்க. அவன் முன்னாடி வந்து ஒரு சிறுவன் தான் நிக்கிறான். அப்ப அந்த சிறுவன் வந்து அந்த சிறுவன் கிட்ட வந்து யாரோ வந்து பேசுறாங்க. யார் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்களை விழித்து கொஞ்சம் மேலே பாக்குறாங்க. அப்ப வேலு அவனுடைய மகனோட கையை பிடிச்சிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். அதை பார்த்த பிச்சைக்காரி சிரிக்கிறாங்க. சிரித்து விட்டு அந்த தட்டுல அந்த சிறுவன் போட்ட அந்த காசை எடுத்து பத்திரமா எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு அருகே வந்து ஒரு வீட்டுல ஒரு வீட்டை வந்து விலைக்கு வாங்கி அங்க குடிபெயர்ந்தார். அப்ப புது வீட்டுக்கு குடிபெயர்ந்ததால அந்த கோயிலுக்கு வெளியே இருந்த பிச்சைக்காரர்களுக்கெல்லாம் கொண்டு போய் பார்சல் சாப்பாடை கொடுத்துக்கிட்டே வரான். எல்லோருக்கும் வந்து சாப்பாடு கொடுத்தான். கடைசியில அந்த வயதான பிச்சைக்காரிக்கு கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட சாப்பாடு பார்சல் தீர்ந்துருச்சு. உடனே அவனுடைய சட்டப்பையில் இருந்த காசை எடுத்துக்கொண்டு அந்த பிச்சைக்காரியுடைய தட்டுல போட்டுட்டு, இதை வைத்து நீங்க சாப்பிடுங்க, எல்லோருக்கும் சாப்பாடு பார்சல் கொண்டு வந்தேன், கடைசியில உங்களுக்கு மட்டும் தர முடியாம போனது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கண் விழித்து பார்த்த போது அந்த தட்டுல கா பாக்குறாங்க, அதுல காசு கிடக்குது. உடனே அந்த காசை எடுத்து அந்த பிச்சைக்காரி வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாங்க. அந்த சமயத்துல பக்கத்துல இருந்த இன்னொரு மற்றொரு பிச்சைக்காரன் வந்து, அம்மா எனக்கு வேறு ஒருத்தவங்க வந்து சாப்பாடு தந்துட்டு போயிட்டாங்க, இப்ப இவரு வேற வந்து சாப்பாடு தந்துட்டு போறாங்க, நீங்க இந்த சாப்பாடு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை கொடுக்குறான். அந்த பிச்சைக்காரியும் அதை வாங்கி பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு அந்த வயதான பிச்சைக்காரி அவ அவ அங்கிருந்து ஒரு அதுல இருந்து ஒரு வாய் சோற்று எடுத்து சாப்பிட்டதுமே அவருடைய கண்கள்ல இருந்து சொட்டு சொட்டாக கண்ணீர் வடியுது. உடனே அதை கவனித்த பக்கத்துல இருந்த பிச்சைக்காரன், என்னம்மா ரொம்ப காரமா இருக்குதா, தண்ணி குடிக்கிறீங்களா, தண்ணி வேணுமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அதை வாங்கி குடிச்சிட்டு ஒண்ணுமே சொல்லாம அப்படியே வந்து அந்த பச்சை பிச்சைக்காரி அதே இடத்துல படுத்துறாங்க. அதே இடத்துல கொஞ்சம் நாட்களாக வந்து நாட்கள் கடந்து போச்சு. அப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து அந்த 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 வேலுடைய மனைவியும் அந்த கோயிலுக்கு வராங்க. அவங்க கோயில்ல வெளியே இருந்த எல்லா பிச்சைக்காரர்களுக்கும் புது துணிக்கு தானமா வந்து கொடுத்துக்கிட்டே வராங்க. அதுல ஒரு பிச்சைக்காரன் வந்து அந்த அந்த வேலுடைய மனைவி கிட்ட கேட்கறான், என்னம்மா விசேஷம், புது துணி எல்லாம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டதுமே, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனாலதான் நான் எல்லாத்துக்குமே நான் வந்து புது துணி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே அந்த பிச்சைக்காரர்கள் எல்லாமே வந்து அவங்கள வந்து வாழ்த்துறாங்க. கடைசியா வந்து அந்த வயதான பிச்சைக்காரருடைய பக்கத்துலயும் இந்த வேலுடைய மனைவி வந்து துணியை வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. கண்கள் விழித்து பாக்குறாங்க அந்த வயதான பிச்சைக்காரி. அவங்க அருகில வந்து ஒரு புது துணி இருக்கிறத பாக்குறாங்க. பக்கத்துல இருந்த பிச்சைக்காரன் கேட்கறாங்க, யாரு வந்து இதை கொடுத்துட்டு போனது அப்படின்னு சொல்லி கேட்டதுமே அந்த பிச்சைக்காரன் சொல்றான், அன்னைக்கு நமக்கு வந்து சாப்பாடு தந்தாங்கல்ல, அவருடைய மனைவி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிச்சைக்காரி சிரிக்கிறாங்க. அவங்க நமக்கு இதோ நமக்கு எதிர் இருக்கக்கூடிய வீட்டில் தான் வந்து அவங்க குடிபெயர்ந்திருக்காங்க. அவங்க வந்த நேரம் அவங்க நமக்கு நிறைய உதவிகளை வந்து செஞ்சுக்கிட்டே வராங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிச்சை வயதான பிச்சைக்காரி வந்து சிரிக்கிறாங்க. என்னம்மா எது சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே என்று அவன் பிச்சைக்காரன் கேட்கான். ஒரு நாள் அந்த பிச்சைக்காரி வந்து ஒரு பேப்பர் எடுத்து ஏதோ எழுதுறாங்க. அதை பார்த்து அந்த பிச்சை பக்கத்துல இருந்த பிச்சைக்காரன் கேட்கறான், என்னம்மா நீங்க எழுத படிக்க தெரிஞ்ச பிச்சைக்காரியா அப்படின்னு கேட்ட உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த அம்மா இருந்தாங்க. வயதான பிச்சைக்காரிகளுக்கு நிறைய பேருக்கு எழுத தெரியும்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த அம்மாவும் பதில் சொன்னாங்க. போமாங்க, உங்க உங்களுக்கு விளையாட்டா போச்சு, எதை கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு சொன்னான். கடைசியில அந்த லெட்டரை எழுதி முடிச்சுட்டு அந்த பக்கத்துல இருந்த பிச்சைக்காரங்கிட்ட இந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு ஒரு உதவி புரிய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. என்னம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்கறான். உடனே இந்த வயதான பெண்மணி சொல்றாங்க, இந்த காகிதம் வந்து என்னுடைய பையில தான் இருக்கும். ஒருவேளை நான் திடீர்னு இறந்து போயிட்டா ஏன் எனக்கு நமக்கு வந்து சாப்பாடு கொடுத்தார்ல ஒரு ஆளு, ஆமா அந்த நபர்கிட்ட கொண்டு போய் இந்த கடிதத்தை இந்த லெட்டரை நீ கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கண்டிப்பா கொடுக்குறமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரனும் வாக்குறுதி கொடுக்கான். ஒரு நாள் நல்ல மழை, இரவு அவங்க எல்லாருமே வந்து அருகில் இருந்த கோவில் மண்டபத்துக்கு போய் எல்லாருமே படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலை விடிந்ததும் எல்லாருமே மறுபடியும் பிச்சை எடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா அந்த கோவில் மண்டபத்திலே தான் அந்த வயதான பெண்மணி இருந்தாங்க. அப்போ மதிய வேலை ஆச்சு. அப்போ கையில கிடைச்ச அந்த சாப்பாடு பார்சல் எடுத்துட்டு போயிட்டு அந்த அம்மாவுக்கு கொடுக்கலான்னு போயிட்டு அந்த மண்டபத்துக்கு போறான். அப்போ அந்த அம்மா படுத்திருந்தாங்க. உடனே அம்மா பக்கத்திலே வச்சுக்கிட்டு, அம்மா உங்களுக்கு நான் சாப்பாடு வச்சுட்டு வச்சுட்டு போறேன், நீங்க எழுந்ததுமே வந்து இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு திரும்ப படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதான அம்மாவிடம் இருந்து சொல்றான். அந்த அம்மா கிட்ட இருந்து எந்த விதமான பதில் இல்லை. சரி அம்மா நீங்க வந்து எழும்புற பிறகு நீங்க சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடான். அதுக்கப்புறம் இரவாகுது. இரவானது மறுபடியும் வந்து பாக்குறான். அவன் மதிய சாப்பாடை வச்சுட்டு போன அந்த உணவு அப்படியே இருக்கு. அது அம்மா அவங்க சாப்பிடவே இல்லை. ஐயோ அம்மாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை தட்டி பாக்குறான். மூச்சு பேச்சே இல்லை. மூக்குல கை வச்சு பாக்குறான், சுவாசமே இல்லை. ஐயோ அவங்க இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் வந்து அழ ஆரம்பிச்சிடான். அந்த வயதான அம்மா அவன்கிட்ட வந்து அந்த சொன்ன அந்த லெட்ரு அந்த கடிதம் வந்து அப்போ அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே அந்த பையை எடுத்து பாக்குறான். அதுல அந்த கை கடிதம் இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து அவன் அருகிலே வச்சுக்கிட்டான். காலையில் விடிஞ்சதுமே மொத வேலையை இந்த கொண்டு போய் அந்த ஆள்கிட்ட கொடுத்தணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டே இருக்கான். எப்படா விடியாது விடியாதுன்னு பார்த்துட்டே இருந்தான். அதே மாதிரி விடிஞ்சிருச்சு. விடிய காலையில் விடிஞ்சதுமே வேகமா ஓடி போறான். அந்த பிச்சைக்காரன் வேகமா ஓடி போய் அந்த வேலுவுடைய வீட்டு கதவை தட்டுறான். வேலுவும் தூக்க கலக்கத்துல வந்து கதவை திறந்து பார்க்கறான். பார்த்தா வாசல்ல பிச்சைக்காரன். நீங்க என்னடா பண்ற, உன் முகத்துல நான் முழிக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலு வந்து இந்த பிச்சைக்காரனை பார்த்து சத்தம் போடுறான், திட்டுறான். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கோபத்துல கேட்கறான். உடனே இந்த பிச்சைக்காரன் வந்து அந்த கடிதத்தை நீட்டுறான். ஐயா இதை வாங்கி படிக்க படிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். காலையிலேயே வந்து பிச்சைக்காரன் வந்து கதவை தொட்டது இருந்தாலும் நீ வந்து கொடுக்குற லெட்டரை நான் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை கசக்கி தூக்கி எறிகிறான். உடனே பிச்சைக்காரன் வேகமா ஓடி போய் அந்த லெட்டரை எடுத்துட்டு, ஐயா தயவு செஞ்சு இதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலோட காலில் விழுந்து கெஞ்சுறான், கதறான். என்னடா அவன் திடீர்னு ஒரு லெட்டரை கொண்டு வந்து காலையிலேயே கொண்டு வந்து நம்மகிட்ட படின்னு சொல்லி இப்படி காலில் விழுந்து கெஞ்சுறானே, அப்படி இந்த லெட்டர்ல என்னதான் இருக்கு, சரி படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை பிரிச்சு அந்த வேலு வந்து படிக்க ஆரம்பிக்கிறான். அந்த லெட்டர்ல அந்த அம்மா எழுதினது இதுதான், நீங்களே கேளுங்க.
மகனே வேலு, நான் தான் உன் அம்மா. உன் கையில இந்த கடிதம் முதலில் கிடைக்கும் போது நீ கசக்கி தூக்கி எறிவாய் என்று எனக்கு தெரியும். பரவாயில்லை, உன்னை மகனே என்று நான் அழைக்கலாம் அல்லவா? இந்த கடிதம் நீ படிக்கிற சமயத்தில் நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை, என்னை கொண்டு சுடுகாட்டில் இட்டு எனக்கு கொல்லி மட்டும் வைத்துவிடு. அப்போதும் நீ காசு எதுவும் செலவு செய்து விட வேண்டாம். அம்மா பிச்சை எடுத்து வைத்த காசுகள் இருக்கிறது, அதை வைத்து என் இறுதி சடங்குகளை நீ செய்தாலே போதும். என்ன விதியோ தெரியவில்லை, நீ எங்கோ என்னை ஒரு கோவிலுக்கு அழைத்துச் சென்று விட்டு இப்போ வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றாய். நானும் நீ வருவாய் என்று அங்கே இருந்தேன். என் கையில் பணம் இருந்தது, எனக்கு வழியும் தெரியும் வீட்டுக்கு வருவதற்கு. நீ வந்து என்னை அழைத்துச் செல்வாய் என்று நம்பிக்கையாக இருந்தேன். கடைசியில் தான் தெரிந்தது, நான் உனக்கு பாரமாக இருந்ததால் தான் நீ என்னை திரும்ப அழைக்க வரவே இல்லை என்று. ஒவ்வொரு இடமாக நான் அலைந்தேன். கடைசியில் தான் நான் பிச்சை எடுக்கும் கோவிலில் உன் மகன் கையால் எனக்கு பிச்சை இட்டாய், எனக்கு சோறும் இட்டாய். கடைசியில் என் எதிரே உள்ள வீட்டிலேயே குடியும் பெயர்ந்தாய். விதியின் விளையாட்டை பார்த்தாயா மகனே? உன் மகன் எனக்கு இட்ட பிச்சை காசில் அரிசி வாங்கி உன் மகன் கையால் எனக்கு கடைசி வாய்க்கரிசி போட்டுவிடு. உன் மனைவி எனக்கு தானமாக தந்த துணியும் இருக்கிறது, அதை அதை எனக்கு உடுத்திவிடு. என் இறுதி நாளில் நீ எனக்கு சாப்பிட தந்த காசை எடுத்து என்னை கொல்லி போட எடுத்துக்கொள் மகனே. உனக்கு பால் தந்த என் மார்பின் காம்புகள் வலிக்கிறது. அடடா மகனே, நீ பிச்சையாக இட்ட சோற்றை உண்ட பொழுது எதுவோ எதுவோ கடைசியில் என் உயிர் போகும்போது அந்த கடவுளிடம் வேண்டிக் கொண்டேன் என்று பிள்ளை அறியா தவறு செய்து விட்டான். அவனையும் என்னைப் போல அவனது மகன் கோவிலில் கொண்டு போய் விட்டுவிட்டு சென்று விடக்கூடாது என்று. நான் பெற்ற மகனே வேலு, எனக்கு உன் கைகளால் கொல்லியிட்டு விடு கண்ணா. உன் நெற்றியில் இந்த அம்மாவின் கடைசி முத்தம் என்று எழுதி எழுதியிருந்த வரிகளை கண்டதும் கண் கலங்கி அப்படியே ஓடினான். என்னை மன்னித்து விடு அம்மா, எனக்கு பால் ஊட்டியவளுக்கு தட்டில் பிச்சை போட்ட பெரிய பாவி என்று அழுது கொண்டே அவன் தாயை அங்கிருந்து எடுத்துச் சென்றான். அவள் ஆசைப்பட்டது போல அவன் கைகளால் கொல்லியும் இட்டான். வேலுவின் அம்மாவை போன்று இன்னும் எத்தனையோ அம்மாக்களின் ஆசைகள் கடிதங்களாக ரோட்டில் உறங்கிக் கொண்டுதான் கிடக்கின்றன. இப்போது உள்ளவர்கள் தாய்ப்பாலுக்கும் விலை ஒன்று கொடுத்து விடலாம் என்று எண்ணி இதுபோல பல செயல்களையும் செய்து வருபவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு உதாரணமாக அமையட்டும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.